என் அன்பு பிள்ளையே, காலம் மாறி வருகிறது. நீ லட்சியத்தை நோக்கி நகர்வாய். சூழ்நிலை உனக்கு சாதகமாக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள். நல்ல விஷயம் செய்யும் பொழுது மன மகிழ்ச்சியோடு செய். மற்றவர்கள் ஏதாவது சொன்னால் அதை அப்படியே விட்டுவிடு. அதை மனதில் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில கர்ம வினை குறைவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதனை குறைத்திடு. விளையாட்டாக நீ பேசுவது மற்றவர்கள் மனதை நோகடிக்கிறது என்றால் விளையாட்டாக கூட பேசாதே. முருகன் அருளால் என் லட்சியம் நிறைவேறப் போகிறது என்று பதிவிடு. நீ இழந்தவற்றை உனக்கு தருவேன். இனி இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று எனக்கு உறுதிமொழி கொடு. உன்னை வீழ்த்த நூறு பேர் இருக்கட்டும், உன்னை தாழ்த்த ஆயிரம் பேர் கூட இருக்கட்டும். ஆனால் உன்னை வாழ்த்த நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் நீ நினைவில் வை. துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் தூக்கிவிட நான் வருவேன் என்பதை நீயும் மறவாதே, நானும் மறக்க மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, வெளியே நீ சிரித்தாலும் உள்ளே உனக்குள் ஒரு மனக்குமுறல், நீண்ட நாட்களாக தீராத ஒரு பிரச்சனை ஒன்று உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய ஆசை ஒன்று இருந்தாலும் உன்னுடைய இயலாமையினால் அதை பூட்டி வைத்து கொண்டு வெளியே மற்றவர்களுக்காக சிரித்து கொண்டிருக்கிறாய். எதுவும் சில காலம்தான். மற்றவர்களுக்காக நீ அணிந்திருக்கும் புன்னகையை நிஜமாக புன்னகையாக மாற்றித் தருவேன். நிச்சயம் அது நடக்கும். தொலைதூரத்தில் இருந்தும் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறது. உனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் உன் பிள்ளைகளும் நடந்து கொள்வார்கள். உன் இல்லத்தில் எல்லோரும் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். நீ தனியாக இருக்கிறேன் என்ற உன் கவலை இனிமேல் தீரும். உன்னை தேடி ஒரு பொக்கிஷம் வரும். அதை நீ தவறவிடாமல் இருக்க கைப்பற்றிக் கொள். நிதானமாக நடந்து கொள். உன்னை தேடி அனைத்துமே வரும். என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சம் உன் நேர்மறை எண்ணத்திற்கான பரிசை தர இருக்கிறது. இந்த நேரத்தில் நேர்மறை எண்ணம் அதிகரிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணம் என்பதே இருக்கக்கூடாது. நீ அனைத்தையும் நேர்மறையாக சிந்திக்க வேண்டிய அவசியம் தேவைப்படுகிறது. ஒருவர் உன்னிடம் பேசுகிறார் என்றால் அவற்றை நல்லபடியாக புரிந்து கொண்டு நேர்மறை எண்ணங்களோடு அவர்களிடம் பதிலளித்தால் உனக்கு அனைத்துமே வெற்றியை தரும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கடினமான உழைப்பு பலன் தரும் காலம் வந்துவிட்டது. எங்கும் எதிலும் நீ பின்பற்றும் நேர்மையால் நீ மென்மேலும் வெற்றியை அடையப் போகிறாய்.